அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தை இல்லையாம்மா உங்களுக்கு? கவலைப்படாதீங்கம்மா. அல்லாதுக்கும் நம்ம கொடுக்குற மருந்தை சாப்பிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ் நிறைய குழந்தை வைப்பீங்கம்மா. நிறையா பேர் நம்மள்ட்ட மருந்து வாங்கி குழந்தை இல்லைன்னு மருந்து வாங்குறாங்க. அப்புறம் குழந்தைய ஸ்டாப் பண்ணுறதுக்கு மருந்து கொடுங்க மேடம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய குழந்தை பெப்பீங்கம்மா. குழந்தை இல்லைன்னு கவலைப்படாதீங்க. காலங்காலமாக நீங்கள் செலவு பண்ணவும் தேவையில்லை, காலங்காலமாக உங்களுக்கு மன உளைச்சலும் தேவையில்லைம்மா. நம்மள்ட்ட மருந்து வாங்கி சாப்பிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ் தாய்மை ஆயிடுங்கம்மா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரொம்ப சந்தோஷம்மா. கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறோம்மா. இதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்குது சொல்லுங்கள். இது வரமாக இருந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். என் வீட்டுக்காருக்கு அதுக்கும் மேலே. அவங்க நம்பவே இல்லை, என்ன சொல்கிற நீ, என்ன சொல்கிற நீன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா. உங்கள் இடத்துக்கு வந்துட்டு போகிறவங்க யாருமே வெறும் கையோட போக மாட்டாங்க, அது கன்ஃபார்ம். நான் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணவங்களும் வெறும் கையோட போகல, நாம சில ரெக்கமெண்ட் பண்ணவங்களும் வெறும் கையோட போகல, நானும் வெறும் கையோட போகல. ஆமாம், எல்லாருமே வந்துட்டு நல்ல செய்தியோடு தான் வராங்கம்மா. நிஜமாவே அது வந்து காட்ஸ் பிளேஸ் தான் நான் சொல்லுவேன். நிச்சயமாக அது காட்ஸ் பிளேஸ் தான். அது கடவுள் வாழ்கிற இடம். நீங்கள் இருக்கிற இடம் கடவுள் வாழ்கிற இடம். எத்தனையோ பேரோட கஷ்டத்தை வந்து நீங்கள் ஒரு நொடி நேரத்தில் அதை வந்து காணாமல் போக வைக்கிறீங்க. நிச்சயமாக அந்த கடவுளோட இது உங்ககிட்ட இருக்குமா. ரொம்ப சந்தோஷமா எனக்கு.
இந்த இயற்கை மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.